ஹாய் அச்சோ, ஹேர் கட் பண்ணிட்டு சூப்பரா இருக்க. தாடி ட்ரிம் பண்ணியாடா?
மாஃபியா கட்டிட்டு
தாடி ட்ரிம் பண்ணியா?
ட்ரிம் பண்ணி ஷேப் பண்ணேன். ஒரு மாதிரி கொச கொசன்னு இருக்குது.
ஓ வாவ், சூப்பர்.
அதான்.
ஓகே, இங்க எப்படிடா இருக்கு வெயில்?
இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் இது பரவாயில்ல எவ்வளவோ இது.
ஓகே, இப்போ நம்ம வந்து கண்டென்ட்டுக்கு வருவோம்.
ஆனால் ஒன்று கேட்குறேன், நான் ஒரே ஒரு டவுட்டு தான் கேட்குறேன். For the people of Tamil Nadu, for the chief minister of Tamil Nadu, for the president of India.
ஐயோ, ஏய் என்னுடைய யூடியூப் சேனலை ஊத்தி மூடிடாத.
ஆஹா, இங்க இல்ல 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 இல்ல, இது இங்க பாரு. நான் இருக்கிறது United States of United States of United இல்ல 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 யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கேன், அபுதாபில இருக்கேன்.
நீ யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு போக போற தம்பி. ம் ம்
இது என்ன மாதிரியான ஒரு கண்ட்ரி? டெசர்ட், பாலைவனம், சுத்தி தண்ணி இருக்காது, மரம் இருக்காது, செடி இருக்காது, குடிக்க தண்ணி கூட இருக்காது, ஏன் கேட்கறதுக்கு ஒரு ஆளு கூட இருக்காது.
இது வந்து டெசர்ட். ம் ம் இப்பதான் எல்லாம் இருக்கே ஆச்சுங்க.
இது ஒரு சின்ன சிட்டி அவ்வளோதான்.
ஓகே
ஆனாலுமே வந்து இந்த ஊர்ல வந்து சம்மர் அப்படின்னா ரொம்ப வரமாட்டேங்குது. அதாவது உனக்கு வந்து கருப்பு டிஷர்ட் போட்டா கூட உனக்கு ஃபுல்லா வேர்க்கலாம் ஆகாது. ஏதோ ஓரளவுக்கு வேர்க்கும், ஏதோ ஓரளவுக்கு வெயில் வரும் கொஞ்சம்.
okay, one second, one second. உங்களோட பாயிண்ட் என்னன்னா, இது வந்து டெசர்ட்டா இருந்தாலுமே
வெயிட் வெயிட், இங்க வெயில் இம்பாக்ட் அவ்வளவா இல்ல.
இல்ல.
ஆனா சென்னை அப்படி இல்லையே, அது ஒரு காடு, காட்டுக்குள்ள வீட்டை கட்டி இருக்கிறாங்க. நல்ல ஏரியாவா பார்த்து வீடு கட்டுங்கன்னா ஏரியா பார்த்து வீடு கட்டுறாங்க. டிசம்பர் மாசம் இந்த மனுஷன் உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, பிளைட்டை விட்டாரு, பிளைட்டை விட்டுட்டாரு மழைனால, புயல்னால. இல்ல நான் இப்ப சரி புயலை விட்டுருங்க, ஓகேவா, that is true. ஆனா ஒரு காட்டுக்குள்ள வெயில் அடி எப்படி சார் 50 டிகிரி கிட்ட வருது, 42 டிகிரி வெயில் எப்படி எப்படி வருது? How is it possible? இதுல காலேஜ்ல ரூல்ஸ் வேற, ஸ்டூடெண்ட்ஸ் ரவுண்ட் நெக் வச்சு டிஷர்ட் போடவே கூடாது, சட்டை மட்டும் தான் போடணும். இதுல ரவுண்ட் நெக் டிஷர்ட் வச்சு போட்டா 100 ரூபாய் ஃபைனா டெய்லி.
ஐயோ,
Sir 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 sir,
என் வீட்டுல மாசம் கடைசியில கொஞ்சம் கேட்டு பாரு, செருப்பா அடிக்கிறாங்க என்னைய. இதுல 100 ரூபாய் கட்டணுமா?
அச்சோ, சென்னை.
ஃபைன். ஐடி கார்டு போடலன்னா ஃபைனு, 200 ரூபாய் ஃபைனா டெய்லி.
அதுதான் பாரத் மாதா.
சரி ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துல வண்டி எடுத்துட்டு போறோம், மறந்துட்டோம், அதுக்கெல்லாம் 200 ரூபாய் வாங்குறாங்க டெய்லி.
ம்
ஆனா நான் வந்து டாபிக்கே மறந்துட்டேன் பாருங்க. பாலைவனத்துல இவ்வளோ வெயில் அடிக்க மாட்டேங்குது. ஐ மீன் வெயில் அடிக்குது, ஆனா ரொம்ப அடிக்கல. ஏன் காட்டுக்குள்ள இவ்வளோ வெயில் அடிக்குது? இதுல வேற வண்டி எங்கேயுமே விட முடியல, வெயில்ல உட்காந்து பேக் பஞ்சர் ஆகுது, கை ஆக்சிடென்ட் கொடுத்தா கையில நெருப்பு, இந்த இடத்துல ரெட் ஆகுது.
அஸ்வின், என்னடா அது இவ்வளவு பாதிச்சிருக்கு?
இதுல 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 பத்தாததுக்கு ரொம்ப வெயில் அடிக்குது, சரி கொஞ்சம் குளு குளுன்னு இருப்போம்னு சொல்லிட்டு இளநீர் கடை தர, இளநீர் கடை இல்ல, ஊர் ஃபுல்லா தெரு ஃபுல்லா பிரியாணி கடை வந்து ஒரு சின்ன டப்பாவில பிடிக்கிற மாதிரி போட்டு பிரியாணி வித்துக்கிட்டு இருக்காங்க, இளநீர் விற்கல.
அச்சு, கரண்ட் பில்ல மறந்துட்டேன்.
சரி அதுதான் அடுத்து அதுதான் வர்றேன். சரி இளநீர் இல்ல, சரி பரவாயில்ல, வீட்டுல இருக்க சூப்பர் மார்க்கெட்ல ஏதாவது போய் ஜூஸை வாங்கி குடிப்போன்னு.
செல்லம்மா, ஒரு செகண்ட் செல்லம்மா, நம்ம அப்பார்ட்மெண்ட்ல கரண்ட் பில் வந்த உடனே நேரா அச்சுக்கு கால் பண்றாங்களாம்.
ம் ம்
எனக்கு
ஐயோ,
உனக்கு எவ்வளோடா கரண்ட் பில்லு வருதுன்னு.
தான் மொத்த காலமே வருது.
ஏன்னா அவன் வீட்ல சிங்கிளா இருக்கான்ல, அதுக்கு இவன் சொல்லியிருக்கான் எனக்கு 5000 ரூபாய் கரண்ட் பில்.
நான் தனியா இருக்கிறேன்.
என்னடா உனக்கே எவ்வளோ 5000?
5000 ரூபாய் அதான் சொல்றேன், தனியா இருக்கிறேன். இங்க பாருங்க, ஃபேன் ஆன் பண்ணா சீலிங்ல இருக்கிற மொத்த ஹீட்டும் வருதுன்றதால ஃபேன் ஆன் பண்றது இல்ல. ஃபேன் போடாம தான் தூங்குறேன். ஹீட்டர் எதுக்கு? அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி வந்து அது தண்ணியா இல்ல எரிமலை குழம்பான்னு தெரியல, ஊத்துது.
ஹீட்டர் தேவையில்ல.
சரி தேவையில்லைன்னு அது கூட போடல. ஃப்ரிட்ஜ், சரி ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணா கெட்டு போயிடும்னு நீங்கன்றதுனால தான் நான் ஃப்ரிட்ஜ் கூட ஆஃப் பண்ணல, ஆன்லயே தான் இருக்குது.
ம்
மொபைல் சார்ஜர் அது கூட நைட்டு மட்டும் தான் ஆன் பண்ணுவேன். டிவி ஏசி, டிவி ஏசி, அதுவும் நான் ஸ்டாப் 24 ஹவர்ஸ்லாம் ஓடல.
ம்
நைட்டு நான் தூங்குறது 10 6 மணி நேரம், 6 ஹவர்ஸ் தான்.
நைட்டு 10 ஹவர்ஸ் இருக்குமா? 8 ஹவர்ஸ்? ஓகே, 6 ஹவர்ஸ்.
நான் 6 மணி நேரம் தான் நான் தூங்குறேன்.
ம் ம்
6 ஹவர்ஸ் போடும். ஏன்னா ஈவினிங் எப்படியோ வீட்டில் இருந்தா ஏசி போடுவேன்றதுனால நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், நேரா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருவேன், கீழே அவன் வீட்டுக்கு போயிருவேன், இல்லைன்னா கீழே ஸ்விம்மிங் பூல் போயிருவேன்.
ம்.
நீ ஃபேக் ஃப்ரெண்டுடா. ஒரு வீடியோ பார்த்தேன்டா.
அதுக்கு ஃபேக் ஃப்ரெண்ட்லாம் இல்லம்மா, ஒண்ணு அவன் வீட்டுக்கு போயிருவேன், இல்லைன்னா கீழே ஸ்விம்மிங் பூல் போயிருவேன். ஸ்விம்மிங் பூல் போனா ஏசி போட தேவையில்ல, நல்லா தண்ணியில மிதக்கலாம், அதுவே பாடி கூல் டவுன் ஆயிரும். ஆனா 6 மணி நேரம் ஏசி போட்டதுக்கு 2 மணி நேரம் டிவி பார்த்ததுக்கு மாசம் 5000 ரூபாய் போட்டான்.
இது கூட பரவாயில்ல அச்சு, நீயும் நானும் சேர்ந்து இருக்கும்போது 16,000 ரூபாய் பில்லு வந்துச்சு.
என்ன அது நீங்கம்மா, நீங்க வருவீங்க, ஹேர் டிரையர் போடுவீங்க, இது மேக்கப்புக்காக மொத்த லைட்டுமே ஆன் பண்ணி வைப்பீங்க. இதுல வர 2 ரூம்ல ஃபேன் ஓடும், நீங்க இந்த ரூமு நான் அந்த ரூமுன்ட்டு நீங்க வர்றது வேற.
இதுல வேற லியோ இருந்தா கூட அவனுக்கு ஏசி போட்டு அவனுக்கு கொடுக்க.
அவன் அவனுக்கு ஏசி போட்டு ரூம்ல படுக்க வச்சால நம்ம கால்கிட்ட தான் வந்து அவன் படுப்பான். இது அந்த ரூம்ல ஏசியே வேற ஓடிக்கிட்டு இருக்கும் தண்டத்துக்குன்னு. எனக்கு புரியல, எனக்கு புரியல.
சரி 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 சரி, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். கூல் டவுன் 10 நாள் கூல் டவுன் ஆயிட்டு அதுக்கப்புறம் போய் எக்ஸாம் எழுதிட்டு வா,
எங்க கூல் டவுன் விடுறீங்க?
ஓகேவா? சரி ஓகே. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்களா டைம் பார்த்துக்கோங்க, 9:15 ஆகுது. நான் வந்து இன்னைக்கு நான்வெஜ் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக அஸ்வின் வந்து உண்ணாவிரதம் இருக்கான்.
நான்வெஜ் இல்ல, பிரியாணி செஞ்சுட்டீங்க.
ஆமாம்,
இதை அந்த ஊர்ல சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போய் தான் நான் இங்க வந்திருக்கிறேன்.
அது என்னமோ அச்சு, இல்லை இல்லை இல்லை, என் பிரியாணி மட்டும் நீ சாப்பிட மாட்டேங்கிற, மற்ற எல்லாரோட பிரியாணி நீ சாப்பிட்ற.
திருப்பி என்ன இதையே திங்க வைக்கிறீங்க. நான் இன்னொன்னு ஓப்பனா சொல்லவா?
ஆ ஆ
சரி, ஒரு 250 ருபீஸ், ஒரு 250 ரூபாய் வச்சிருப்பேன். எதுக்கு? காலேஜ் ஏதாவது கிடைச்சா சாப்பாடுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா 250 நிறைய கிடைக்கும். ஆனா எங்க 250 ரூபாய்க்கு ஏதாவது ஆர்டர் பண்ணா கேவலமா இருக்கு, வாயிலே வைக்க முடியல. அதுக்கு அந்த 40 ரூபாய் பிரியாணி மட்டும் தான் ஏதோ ஒரு அளவு வாயில வைக்கிற மாதிரி இருக்காது. என்ன பண்றது?
அப்போ பிரியாணி சீப்புன்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிடுறியாடா நீ?
அதை விட நீ அங்க 40 ரூபாய் இங்க ஓசியில கொடுக்குறேன் சாப்பிடு.
ஆமா, அதான் புளி பஸ்தாலும் புரோட்டா இருக்கீங்க. இவ்வளவு ஏன் ஒரு சாம்பார் சாதம் எவ்வளவு தெரியுமா? 80 ரூபாய் காலேஜ் கேன்டீன்ல.
அச்சுமா, வசந்த பவன்ல ஒரு மீல்ஸ் எவ்வளவு தெரியுமா?
உண்மையாவே
300 ரூபா.
300 ரூபாய். 300 ரூபாய். இங்க பாருங்க, 300 ரூபாவா? 300 ரூபாய் நான் ஒரு வேளைக்கு நான் சாப்பிட்றேன்னு வைங்களேன். 300 இன்ட்டு 30 எவ்வளவு வரும்?
அச்சு
எவ்வளவு? 300 இன்ட்டு 30 எவ்வளவு வரும் மட்டும் சொல்லுங்களேன்.
என்னடா தோனி படத்துல பிரகாஷ் ராஜ் கேக்குற மாதிரி.
சொல்லு. 17 இன்ட்டு 8 எவ்வளவு சொல்லுங்க. 9000 வருதா? கேக்குறேன், 9000 வருதா?
ஏய் நீ என்னடா என்ன வேற எதுக்கோ வீடியோ எடுக்க சொல்லிட்டு இவன் என்ன சொல்லுமா புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கான்.
எனக்கு அவரை பார்த்தா ஆச்சரியமா வச்சிடமா, ஹாப்பியா இருக்கு.
இல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. புலம்பு புலம்பு. இப்பதான் ஒரு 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 குடும்பத்துல என்ன கஷ்டம் வருங்கிறது உனக்கு புரியுது.
புலம்பு புலம்பா.
நீ புலம்பு.
இல்ல, இது வரைக்கும் அபுதாபில இருக்கும்போது அவன் காசை பத்தி பேசுறதே கிடையாது.
ஏன் ஊருக்கு போயிட்டு என்னடா காசு காசுங்கிற?
இப்ப பாரு. நீ கொடுக்குறது 10,000, அதுல 9,000 பிரியாணிக்கே போகுது.
குடுக்கறது 10,000, 9,000 சோத்துக்கே போகுது, மீதி 1000 ரூபாய் மாச கடைசியில கூட இல்ல. ஐ மீன் மாச கடைசி தான், மாச கடைசியில 1000 ரூபாயில வந்து நிக்கிறேன். ஒண்ணும் பண்ண ஒரு தியேட்டருக்கு போக முடியல. இதுல இன்னொன்னு, தியேட்டர்ல டேடிக்கு பேரு படத்தோட டிக்கெட் விலை 300 ரூபாய், பாப்கார்ன் விலை 800 ரூபாய். நான் என்ன பண்றது?
படத்துக்கு போவாதேங்கிறேன்.
ஐயோ போறேன். அம்மா, என் பொழப்பே அதானம்மா, என் பொழப்பு படம் தானம்மா பார்க்கணும்.
ஓகே, புரியுது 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 புரியுது.
இதுல இன்னொன்னு பெட்ரோல், அதுவே அது மாசத்துக்கு 400 ரூபாய் வந்தா கூட நான் ஏதோ ஓட்டிடுவேன்.
அச்சோ.
ம்.
2 வாரத்துக்கு ஒரு முறை ஃபில் பண்றதா இருக்குது. ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஃபில் பண்ண வேண்டியது. இதுல வேற கண்டிப்பா 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டா சத்தியமா வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. எங்கேயாவது நின்றுமோ பயமா இருக்கும்.
ம்.
அதனால டேங்க் ஃபில் தான் நான் பண்ணுவேன்.
ம்.
இதுல அது வேற சிரமம்.
பாருங்க பாஸ், பெரிய ஆளு பாஸ், நீங்க டேங்க் எல்லாம் ஃபில் பண்றீங்க.
இல்லைன்னா நடுவுல வண்டி எங்கேயாவது நின்றும் தாயே.
ம்.
சரி, எனக்கு பசிக்குது. ஆனா நம்ம ஊர்ல KFC, Pizza Hut, McDonald's, Subway, Popeyes இருந்தாலும் இங்க இருக்கிற டேஸ்ட்டுக்கு அங்க வரமாட்டேங்குது.
ம். ம். கரெக்ட் குட்டி.
சரி, அதை விட இங்க பெட்டரா இருக்கும்னு நான் சொல்றேன்.
அங்கேயும் நல்லா இருக்கும். பட் அதை விட இங்க டேஸ்டா இருக்கும்.
அதை விட இங்க சூப்பரா இருக்கும். ஆனா இப்போ என்ன ஒண்ணுன்னா, ஆர்டர் பண்ணிடலாம், ஓகேங்களா?
ம். ம்.
ஆர்டர் பண்ணிடலாம். ஆர்டர் பண்ணா நம்ம ஹாயா உட்காந்துக்கலாம், அவங்க டெலிவரி பண்ணுவாங்க. ஆனா அதுல ஒரு தலைவலி இருக்குது. எடுக்கிற அந்த அக்கா ஒழுங்கா பேசணும். இந்த அக்காவோ அங்க இருக்கிற அண்ணாவோ அது பேசுறதே நமக்கு வந்து உயிரை கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
அக்கா ஒழுங்கா தான் பேசும்.
நான் வந்து சாம்பிள், நான் இப்போ ஆர்டர் பண்றேன், நான் இப்போ கால் பண்ணி நான் ஸ்பீக்கர்ல போடுறேன், நீங்க கேளுங்க. நான் ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் கால் பேசியிருக்க ஒரு பீஸா ஆர்டர் பண்றதுக்காக நான் என்னென்ன கஷ்டப்படுறேன்றதை நீங்களும் பாருங்க.
அவ்வளோ கஷ்டப்படலாம், நீங்க ஒன்றும் சாப்பிட தேவையில்ல, பிரியாணி சாப்பிடலாம்.
வேணாம்,
مرحبا في مركز اتصال بيتزا هات. للاستمرار باللغة العربية اضغط 1. Welcome to Pizza Hut Customer Service Center. To continue in English, press
நீ ஏதோ சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்டா.
To place a new order, press 1.
Pizza Hut, Mohammed speaking.
Yeah, my name is Ashwin. Can you take an order, please?
Okay, may I have your name again? I'm sorry.
My name is Ashwin. Ashwin.
How are you?
Yeah, I'm fine.
Okay, good. Would you like to try our new single melt pizza?
No thanks. Can I get one large chicken barbecue pizza?
Stuffed crust?
Yeah, pan.
Large
Yeah, large with extra barbecue drizzle on top of the pizza.
Barbecue drizzle.
Yeah, yeah. Can I get it as a meal?
Yes, the meal comes with two side dish. We have potato wedges, salad, garlic bread.
Okay.
You want to choose two different between them.
Between garlic bread and potato wedges.
Garlic bread with cheese.
Yeah, I'll get garlic bread with cheese.
Okay.
I'll get garlic bread with cheese.
Garlic bread with The two wedges.
Yeah, I'll go for that. Yeah. The next one, I'll go for potato wedges.
No problem. Would you like the drink to be orange juice fresh?
What all drinks do you have?
We have soft drink like Pepsi, Diet Pepsi, 7 Up, Mountain Dew, Mirinda.
I would go for Diet Pepsi.
It's two drink, both of them Diet Pepsi.
Yeah, both of them.
Okay, so just for the double, only one large pizza, pan the chicken barbecue with extra barbecue drizzle on the top of the pizza, and the two side dish, garlic bread with the cheese and the potato wedges, and the two drink will be Diet Pepsi.
Yeah. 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 Yeah.
Would you like to add more wings, four pieces by just 19 dirham?
No, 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 thanks.
You want anything else or any dip sauce?
No, no, that's it. Thank you.
You're welcome. You want to pay by link or cash?
I'll pay by cash.
The total amount will be 97 cash, and they will receive it within 30 minutes, sir, and the contact on the same landline number.
Yeah. Okay, thank you.
You're welcome. Thank you for calling, and I wish you happy meal. Bye-bye.
2 நிமிஷம் 48 second.
பாடா.
2.75 நிமிஷம்.
ஏய், இவரு பரவாயில்லடா.
இல்ல இல்ல, இவர் இல்ல இல்ல, நான் சொல்றேன், இவரு பரவாயில்ல.
ஆ.
இவர் வந்து ப்ராப்பரா பேச. பிலிப்பினோஸ் அக்கா இருக்கிறாங்க பாருங்க.
அக்கா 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 எடுத்து அக்காங்களுக்கு தான்.
அக்கா வந்தா எல்லாம் அப்படி பேசுவாங்க, ஒன்றும் புரியாது.
ஆர்டர் பண்ணதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அவங்கள புரிய வைக்கிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும்.
இல்ல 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 இல்ல, இவரு இல்ல, இவரு பரவாயில்ல, இவரு கரெக்டா பேசிட்டாரு.
டெலிவரி பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். ம்.
கரெக்டா சொல்லிட்டாரு.
இவரு தெளிவா.
அவரை பாராட்டண்டா. ஏன்னா எடுத்த உடனே அஸ்வின் how are you அப்படி கேட்டார்ல.
ஆ,
எஸ் ப்ளீஸ் மே
ம்.
அந்த அந்த ஒரு ஓகே, super super super.
இது வர மாட்டேங்குது. சரி okay, Half an ஹவர்ல வந்துருமா?
சூப்பரு.
நான்
இரு செல்லம்மா, ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருமா? நீயே பே பண்ணிக்க.
இருக்குது என்கிட்ட.
என்ன இருக்கு? நீ ஆர்டர் பண்ணது கண்டிப்பா ஜாஸ்தியா தான் வரும்.
கொடுத்தது, நீங்க கொடுத்தது இருக்குது என்கிட்ட. மட்டும் இல்ல, பார்ட் 2ல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, அதையும் நான் போடுறேன்.
சரி, ஓகே.
இந்த கவன் படத்துல வர ஐயோ, யார் ஒரு போஸ் வெங்கட் சார் சொல்ல முடியும், உள்ள இன்னும் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. Wait and see. நான் போய் சாப்பிட்றேன். Bye bye.